ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், singappeene serial வந்து ஆனந்தி வந்து பஞ்சாயத்தை வந்து நிறுத்திட்டார் நம்ம சுயம்பு. எப்படியாவது வந்து அவங்க குடும்பத்தையே வந்து அசிங்கப்படுத்தணுன்ட்டு அந்த ஊர்லேயே வந்து ஒரு குடும்பமே வந்து அலையுது அப்படி தான் சொல்லணும். பஞ்சாயத்தில் வந்து இருக்கிற எல்லாருமே வந்து ஆனந்தி குடும்பத்தை வந்து அசிங்கப்படுத்திகிட்டே தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அவங்க அண்ணனை வந்து ஊரை விட்டு விலக்கி வச்சிருந்து, அதே மாதிரி வந்து இப்போ வந்து ஆனந்தி வயிற்றில் இருக்க குழந்தை வந்து எப்படியோ வந்து தெரிய வந்து, அதனால் வந்து இந்த ஊரில் வந்து இப்படிப்பட்ட பெண்கள் வந்து இருக்கக்கூடாது, இந்த ஊருக்கே வந்து அசிங்கம், அதனால் வந்து எப்படியும் வந்து இந்த ஊரை விட்டு விரட்ட தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் யாருன்னு தெரிஞ்சால் கூட நாங்கள் ஊரை விட்டு விலக்க மாட்டோம், இதுக்கு காரணத்தை நீ சொல்லு அப்படின்னு பஞ்சாயத்தில் வந்து கேட்குறாங்க. இதுக்கு காரணம் வந்து நம்ம ஆனந்திக்கே வந்து தெரியாது, தெரிஞ்சாலும் சொல்ல முடியும். அவங்களுக்கே வந்து இது வந்து விபரீதமான முடிவு, இது யாருக்குமே ஏற்படாத அளவுக்கு வந்து யாருக்குமே தெரியாமல் வந்து இது நடந்திருக்கு. அதனால் வந்து அவங்களுக்குமே வந்து இந்த கர்ப்பத்துக்கு வந்து காரணம் யாருன்ட்டு கண்டிப்பாக வந்து தெரியாது. அதனால் வந்து தெரியாதுன்னு சொல்கிறாங்க. அது எப்படி உனக்கு தெரியாமல் இது நடந்திருக்கும் அப்படின்ட்டு பஞ்சாயத்தில் வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டு நம்ம ஆனந்தி வந்து அசிங்கதான் படுத்துகிறாங்க. அதேமாரி வந்து அவங்க குடும்பத்துக்கு வந்து தலைக்குனிவாக வந்து மாறிட்டு அப்படி தான் சொல்லணும். கண்டிப்பாக வந்து இதுக்கு காரணம் வந்து விரைவில் வந்து கண்டுபிடிக்க வந்து வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு வந்து ஊரை விட்டு வந்து ஒதுக்கி வச்சாலும் வைக்க வாய்ப்பு இருக்குது. அதேமாரி தான் வந்து கதை போகும் வரைக்கும் கண்டிப்பாக வந்து அதேமாரி வந்து சுயம்பு வந்து எப்படியாவது வந்து ஆனந்தி குடும்பத்தையே வந்து பழி வாங்கணும் அப்படி தான் ஒரு திட்டத்தோடவே இருக்கிறார். அதனால தான் வந்து இந்த உண்மையை வந்து வெளியே எல்லாத்துக்கும் சொல்லி காமிச்சு நம்ம ஆனந்தி வயிற்றுல இருக்க குழந்தை வந்து யார், அதுக்கு காரணம் அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு ஒரு பக்கம் வந்து அன்பு சொன்னதுனால வந்து அதுக்கு வந்து நம்ம ஆனந்தி வந்து அன்பு வந்து இது பண்ண வாய்ப்பே இல்லை, அன்பு வந்து ரொம்ப நல்லவர், அவருக்கு இதுக்கு எந்த இதுவுமே கிடையாது அப்படின்னு ஆனந்தி வந்து திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. அதுக்கும் விடாப்பிடியாக வந்து அப்போ இதுக்கு காரணம் மகேஷா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து என்ன அர்த்தம் சொல்லுனே வந்து நம்ம ஆனந்திக்கு வந்து புரியாத புதிதாக இருக்குது. இதுக்கு காரணம் யாருன்ட்டே வந்து நம்ம ஆனந்திக்கே தெரியல. அதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து மித்ரா தான் வந்து பிளான் போட்டு வந்து இதுக்கு வந்து வேறு ஏதோ மாதிரி ஆகி இது வந்து இதுக்கு காரணம் வந்து மகேஷ் தான். ஆனால் வந்து மகேஷும் வந்து சுயநினைவு இல்லாமல் தான் வந்து இந்த தப்பு வந்து நடந்திருக்கு. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து மகேஷையும் எந்த குறையும் சொல்ல முடியாது, ஆனந்தியும் எந்த குறையும் சொல்ல முடியாது. இது வந்து யாருக்கும் எதிர்பாராத அளவுக்கு வந்து நடந்தது. அதனாலே தான் வந்து நம்ம அன்பு வந்து ஆனந்தியை வந்து இது எவ்வளோ பெரிய தப்பாக இருந்தாலும் கூட ஆனந்தியை வந்து நான் வந்து மனைவியாக ஏற்றுக்கிட்டேன், ஆனந்தியை வந்து நான் திருமணம் முடிக்கிறேன் அப்படின்னு அன்பு வந்து பக்க பலமாக வந்து சொல்லிட்டாரு. அதனால் வந்து ஆனந்திக்கு வந்து கொஞ்சம் ஹாப்பி தான். என்னென்னா நம்ம அன்பு வந்து இந்த உண்மை தெரிஞ்சுமே வந்து என்னை வந்து விட்டு கொடுக்கல, அன்போட மனசு வந்து எனக்கு தெரியும், அவர் வந்து என்னை ஏற்றுக்கிட்டாரு மனைவியாக அப்படின்னு ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும் ஊரில் உள்ள பஞ்சாயத்தில் வந்து எப்படி வந்து முடிவு எடுக்க போகிறாங்க, இந்த முடிவில் வந்து எப்படியாவது வந்து நம்ம ஆனந்தி வந்து ஊரை விட்டு விலக்கி வைக்க போகிறாங்க, அந்த குடும்பத்தை வந்து விலக்கி வைக்க மாட்டாங்க, ஆனந்தி மட்டும் ஊரை விட்டு விலக்கி வைக்க போகிறாங்க. அப்படி தான் கதை போகும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து அதுக்கப்புறம் வந்து எப்படியாவது வந்து ஆனந்த் வந்து போராடி இதுக்கு காரணம் யார் அப்படின்னு கண்டுபிடிச்சி இந்த ஊர் முன்னால் வந்து நிறுத்த தான் பார்ப்பாங்க. அப்படி நிறுத்தினா தான் வந்து பஞ்சாயத்தில் வந்து ஊரில் சேர்ப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி தான் நடக்கும்னு நினைக்கிறேன். இதேமாரி தான் கதையும் அடுத்தடுத்த எபிசோடில் போகும்.